வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன? தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை என்ன? கிட்டத்தட்ட ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் தமிழகத்தில் இந்த முறை வந்து ஓட்டு போட தகுதியானவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம் பேரில் வயது வாரியாக எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு கிடைச்சிருக்கு. பதினெட்டு பத்தொம்போது இந்த வயதில் இருக்கிறவங்க பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது பேர். இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒரு கோடியே பத்து லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர். முப்பதுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு பேர். நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் தமிழகத்திலேயே இந்த வயதுக்குட்பட்டவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. எவ்வளோனா ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர். ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்கள் ஒரு கோடியே பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு பேர். அறுபது டு அறுபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்கள் எழுபத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு பேர். அடுத்து எழுபது டு எழுபத்தி ஒம்பது பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர். எண்பது டு எண்பத்தி ஒம்பது பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு பேர். தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி முப்பத்தி ஏழு பேர். நூறுலேருந்து நூற்றி ஒம்பது வயதுக்குட்பட்டவர்கள் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு பேர். நூற்றி பத்துலேருந்து நூற்றி பத்தொம்போது வயதுக்குட்பட்டவர்கள் நூற்றி பதினாலு பேர். நூற்றி இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஐம்பத்தி ஐந்து பேர். டோட்டலாக ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம் பேர். இப்போ என்ன பெரிய டிபேட்டு அப்படின்னா, முப்பது வயதுக்குட்பட்டவர்கள் யங்ஸ்டர்ஸு எவ்வளோ பேருனா ஒரு கோடியே முப் இருபது லட்சம் வாக்காளர்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, முப்பது வயதுக்குட்பட்டவர்கள் இருக்காங்க. அப்போ இந்த ஒரு கோடியே இருபது லட்சம் பேருடைய வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக வந்து இருக்கு. திமுகவுக்கு போக போதா, அதிமுகவுக்கு போக போதா, நாம் தமிழர் கட்சிக்கா, இல்லை பாஜகவுக்கா அப்படிங்கிற பல கேள்விகள் சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. உங்களுடைய கெஸ் என்ன? இந்த இளைஞர்களுடைய வாக்குகள் அதிகமாக யாருக்கு போகும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கலைஞர் செய்திகள் செய்த மட்டமான செயல் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னா, ஈஸ்டர் அன்னைக்கு வேலை நாளாக அறிவித்த மணிப்பூர் பாஜக அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. மார்ச் முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதி வேலை நாள் அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூர் பாஜக அரசாங்கம் ஆளுநர் வந்து அறிவிச்சதுனால கடுமையான எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு படம் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு பக்கம் சர்ச்சில் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து நிற்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் modi காவி ட்ரெஸ்ஸை போட்டு modi உட்காந்துருக்க மாதிரியும் இந்த செய்தியை போட்டிருக்காங்க. எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு நியூஸ் கார்டு அப்படிங்கிறத நான் சொல்லும் போது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. என்ன அப்படின்னா, மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி என்னன்னா ஈஸ்டர், மார்ச் முப்பத்தி ஒன்று ஈஸ்டர். இந்த மார்ச் முப்பத்தி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் இயருடைய கடைசி நாள் மார்ச் முப்பத்தி ஒன்று, நிதியாண்டுடைய இறுதி நாள் வந்து மார்ச் முப்பத்தி ஒன்று. எப்போதுமே ஒவ்வொரு வருஷமும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி பேங்க்ஸுக்கெல்லாம் நிச்சயமாக வேலை நாளாக தான் இருக்கும். இப்போ கூட ரிசர்வ் பேங்க் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இதை அறிவிச்சிருக்காங்க, மார்ச் முப்பத்தி ஒன்று நிச்சயமாக வேலை நாள் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
ஏன் அப்படின்னா ஈஸ்டர் மட்டும் கிடையாது, அன்னைக்கு சண்டே. அப்போ சண்டே அப்பையும் வேலை நாள் அப்படிங்கிறத ரிசர்வ் பேங்க் வந்து அறிவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஈஸ்டர் அப்படிங்கிறதுனால கிடையாது, அது ஃபினான்சியல் இயருடைய கடைசி நாள் அப்படிங்கிறதுக்காக கணக்கெல்லாம் எல்லாம் முடிப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்காக மேக்சிமம் எல்லா பேங்க்ஸ் எல்லாம் அப்போ வந்து ஓப்பனில் தான் இருக்கும். இதனால தான் வேலை நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே தவிர ஈஸ்டருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் எப்படி நியூஸ் போட்டிருக்காங்க, modi காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உட்காந்துருக்க மாதிரியும், இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் சர்ச்சில் வந்து வழிபாடு நடத்துகிற மாதிரியும் ஒரு படத்தை போட்டு ஈஸ்டர் அன்னைக்கு வேலை நாளாக அறிவித்த மணிப்பூர் அரசு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்னத்தை சொல்கிறது, மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் தான் ஃபுல் கண்ட்ரோலே இருக்குது. எல் முருகன்லாம் இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் தான் மினிஸ்டராக இருக்கார். அப்படி இருந்தும் துணிச்சலாக தொடர்ந்து இது மாதிரியான ஃபேக் செய்திகளை இல்லை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு தவறான செய்திகளை வந்து பரப்புற மாதிரி தம்ப்நெயில வச்சு தொடர்ந்து செய்திகளை இது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் சைடிலிருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அருணாச்சல் பிரதேசத்தில் வரக்கூடிய வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் நடக்குது. மொத்தம் அறுபது தொகுதிகள் அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கு. இங்கே முதலமைச்சராக பெமா காண்டு அவர்கள் முதலமைச்சராக இருக்காரு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பெமா காண்டு அவர்கள் முக்டோ அப்படிங்கிற ஒரு தொகுதி தான் அவர் வந்து வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த தொகுதியில் அவரை எதிர்த்து யாருமே வேட்புமனுவை தாக்கலே பண்ணலை. அதனால அன்அப்போஸ்டு அப்படிங்கிற முறையில் வெற்றியாளர் பெமா காண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அவர் மட்டும் கிடையாது, டோட்டலாக ஐந்து பாஜகவுடைய வேட்பாளர்களை எதிர்த்து ஒருத்தர் கூட வேட்புமனுவை வந்து தாக்கல் பண்ணலை அப்படிங்கிறதுனால அன்அப்போஸ்ட் அப்படிங்கிற முறையில் இவங்கெல்லாம் வே வெற்றியாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. மொத்தம் அஞ்சு பேர். அப்போ பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் அங்கே வந்து போட்டி. டோட்டலாக அறுபது சட்டமன்ற தொகுதிகள் அங்கே இருக்குது, அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்குது. இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள்லாம் வந்து சொல்லுவாங்க. குறிப்பாக பாஜக பார்த்து என்ன விமர்சனங்களை முன்வைப்பாங்க அப்படின்னா, பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியலில் ஒருத்தர் கூட வந்து எம்பி கிடையாது, ஒரு சதவீதம் கூட எம்பி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன்வைப்பாங்க. அப்படிப்பட்ட திராவிட கட்சிகள் என்ன பண்ணியிருக்கணும், அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலில் சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலில் ஒருத்தர் கூட பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர் கிடையாது. அதிமுகவுடைய வேட்பாளர் பட்டியலில் ஒருத்தர் கூட இஸ்லாமியர் கிடையாது. காங்கிரஸுடைய வேட்பாளர் பட்டியலில், தமிழக காங்கிரஸுடைய வேட்பாளர் பட்டியலையும் ஒருத்தர் கூட இஸ்லாமியர் கிடையாது. கம்யூனிஸ்டுக்கும் ஜீரோ. நீங்க கூட கேட்கலாம், ராமநாதபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நவாஸ் கனி வந்து போட்டிடுறாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நவாஸ் கனி அவர்கள் ஐயுஎம்எல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார் சார்பாக நவாஸ் கனி போட்டிடுறாரு. அதனால ஏணி சின்னத்தில் வந்து போட்டிடுறாரு. அவருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. திமுக இருபத்தி ஒரு தொகுதியில போட்டியிடுது. இருபத்தி ஒரு தொகுதியில ஒரு தொகுதியில கூட இஸ்லாமிய வேட்பாளர் களமிறக்கப்படலை அப்படிங்கிறதான் ஃபேக்ட். அதிமுகவும் அப்படிதான். அதிமுக சார்பாக எஸ்டிபிஐ கட்சியோடைய முபாரக்னு நினைக்கிறேன், அவர் வந்து போட்டியிடுறாரு, எஸ்டிபிஐ கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. ஓகே, அதனால இப்போ பாஜக இந்த கேள்விகளை வந்து ரைஸ் பண்றாங்க. சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா பாஜகவை பார்த்து மட்டும் கொஸ்டின் வந்து கேட்குறீங்க, ஒருத்தர் கூட வந்து இஸ்லாமியர் இல்லையே அப்படின்னு கேட்குறீங்க. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க அப்ப பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, எங்களை பார்த்து இது போன்ற கேள்விகளை எழுப்புவதற்கே உங்களுக்கு தகுதி இல்லை, நீங்க முதல்ல அதை செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்கை வந்து வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.